திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று தொன்னூற்று ஐந்து, திரு ஆலவாய் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி முப்பத்து எட்டு. எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு எழுந்தருளியிருக்கின்ற அந்த பூஞ்சோலையில் எம்பெருமானோடு திருக்கயிலையிலிருந்து வந்த கணநாதர்கள் இங்கே மானுட தேகம் எடுத்துக்கொண்டு அந்த பூஞ்சோலையில் தங்கள் பரமாச்சாரியார் திருச்சந்நிதியிலே எப்படிப்பட்ட சிவ பக்தியையெல்லாம் செய்கின்றார்கள் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்கி வருகின்றார். அந்த வகையில் சரியை நெறியை அனுஷ்டிக்கின்ற மெய்த்தொண்டர்கள், கிரியை நெறியை அனுஷ்டிக்கின்ற புத்திரர்கள், யோக மார்க்கத்தை அனுஷ்டிக்கின்ற சாதகர்கள், ஞான மார்க்கத்தை அனுஷ்டிக்கின்ற போதகர்கள் என்று இவர்களெல்லாம் அந்த சோலையிலே திகழ்கின்றார்கள். அடுத்து வருகின்ற மூன்று திருப்பாடல்களினால் சன்மார்க்க நிலையை உடையவர்களின் தன்மையை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் கூறுகின்றார். ஒழித்த நோன்பினர் ஆடலர் பாடலர் உலகம் பழித்த செய்கையர் அழுகையர் நகையினர் பாசம் கழித்த கண்ணினால் அரண் உரு கண்டு கொண்டு உலகில் விழித்த கண் குருடா திரி வீரரும் பலரால் என்பது திருப்பாடல். அந்த பூஞ்சோலையிலே விரதங்களையெல்லாம் விட்டவர்களும் ஆடுகின்றவர்களும் பாடுகின்றவர்களும் இந்த உலகத்தினர்களால் பழிக்கப்படுகின்ற செய்கையினை உடையவர்களும் அழுகையை உடையவர்களும் சிரிப்பினை உடையவர்களும் பந்த நிவர்த்தி செய்து கொண்ட ஞானம் என்கின்ற நேத்திரத்தினால் சிவபெருமானது ஞானத் திருவுருவத்தை தரிசித்து கொண்டு இவ்வுலகத்தில் விழிக்கப்பட்ட கண்ணுக்கு விஷயங்கள் தோன்றாமையினால் குருடாகி சஞ்சரிக்கின்ற வைராகியம் உடையவர்களும் அநேகர்கள். இது இந்த பாடலினுடைய நேரடி பொருள். இதிலே சன்மார்க்க நிலையை உடையவர்கள், அதாவது ஞான நிஷ்டை உடையவர்களினுடைய செய்கைகள் கூறப்படுகின்றன. ஒழித்த நோன்பினர் ஆடலர் பாடலர். ஞான நிஷ்டை உடையவர்கள் கர்மானுஷ்டானங்களை விட்டவர்கள், அவர்கள் ஆடுவார்கள் பாடுவார்கள். ஞான நிஷ்டை உடையவர்கள் விதித்தன செய்தல், விலக்கியன ஒழிதல் இவைகளெல்லாம் அவர்களுக்கு வேண்டப்படுவது இல்லை. ஏனென்றால் ஞான நிஷ்டை உடையவர்கள் அவர்கள் செய்வதெல்லாம் தவமே. எனவே அவர்களை ஒழித்த நோன்பினர், கர்மானுஷ்டானங்களை விட்டவர்கள் என்று இங்கே விளக்குகின்றார். அதோடு அவர்கள் பரமானந்தம் மேலிடுவதால் ஆடுவார்கள் பாடுவார்கள்.
அதோடு உலகம் பழித்த செய்கைகளை உடையவர்களாகவும் இருப்பார்கள். ஏனென்றால் ஞான நிஷ்டை உடையவர்கள் குழந்தை போல ஒரு சமயம் இருப்பார்கள், உன்மத்தர் குணத்தை கொண்டிருப்பார்கள், பைசாசர் குணத்தை கொண்டிருப்பார்கள். எனவே இவர்கள் உலகம் பழிக்கின்ற, இந்த உலகத்தவர்கள் பழிக்கின்ற செய்கைகளை உடையவர்களாக அழுவார்கள், சிரிப்பார்கள், அப்படிப்பட்ட நிலையிலே இருப்பார்கள். ஸ்ரீமத் அருணந்தி சிவாச்சாரிய பெருமான் அருளிய சிவஞான சித்தியார் இருநூற்றி எண்பத்து நான்காவது திருவிருத்தம் ஞான நிஷ்டை உடையவர்களின் செய்கைகளை விளக்குகின்றது. ஞானமதில் ஞான நிட்டை உடையோருக்கு நன்மையொடு தீமையில்லை, நாடுவது ஒன்று இல்லை, சீலம் இல்லை, தவம் இல்லை, விரதமொடு ஆச்சிரமச் செயல் இல்லை, தியானமில்லை, சித்த மலம் இல்லை, கோலம் இல்லை, புலன் இல்லை, கரணம் இல்லை, குணம் இல்லை, குறி இல்லை, குலமும் இல்லை, பாலருடன் உன்மத்தர் பிசாசர் குணம் மருவி பாடலினொடு ஆடல் இவை பயின்றிடினும் பயில்வர் என்பது அந்த திருவிருத்தம். இதனுடைய கருத்து, நிஷ்டை உடையவர்களுக்கு விதித்தன செய்தல், விலக்கியன ஒழிதல் இவை வேண்டாம், அவர்கள் செய்வனையெல்லாம் தவமாகவே அமையும். ஞான நிஷ்டை உடையவர்களுக்கு விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழிதலும் வேண்டாவாம், அவர் செய்வனையெல்லாம் தவமே ஆகும் என்பதனை எவ்வாறு அருளாளர்கள் விளக்குகின்றார்கள் என்றால், இந்த உலகத்திலே ஞான நிஷ்டை உடையவர்களுக்கு நன்மை தீமை என்கின்ற இரு வினைகளும் இல்லை, ஹிதம் அஹிதம் என்கின்ற அந்த கர்மங்கள் இல்லை. அவர்கள் கர்மங்களை செய்தார்கள் என்றாலும் அவற்றால் ஒரு பயனையும் நாடுவது இல்லை. சமய ஆச்சாரங்களை அனுஷ்டிக்கவும் தவங்கள் செய்யவும் விரதங்களும் ஆசிரம தர்மங்களும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தியான பாவனைகள் செய்ய வேண்டுவதில்லை. சித்த சலனமும் இல்லை. சமயத்திற்கு ஏற்ற வேஷங்களும் தரிக்க வேண்டுவதும் இல்லை. விஷயங்களை பற்றுதலும் விடுதலும் ஆகிய அந்த நியமம் இல்லை. அந்த கரணங்களை அடக்க வேண்டும் என்ற நிலையும் இல்லை. தாமசம், ராஜசம், சத்துவம் முதலான முக்குணச் செய்கைகள் வேண்டும் என்கின்ற நியமம் இல்லை. ஒரு அடையாளத்தின் கண்ணே அவர்கள் நிற்க வேண்டுவதில்லை. அவர்கள் குல தர்மத்தில் ஒழுக வேண்டியது இல்லை. ஞான நிஷ்டை உடையவர்கள் குழந்தைகள் போல இருப்பார்கள். குழந்தைகள் தன்முனைப்பு இன்றி விதிகள் விலக்குகளை அறவே ஒழித்து நிற்பார்கள் குழந்தைகள். அதே போன்று இந்த ஞான நிஷ்டை உடையவர்கள் உன்மத்தர் போலவும் இருப்பார்கள். உன்மத்தர்கள் என்பவர்கள் பித்தர்கள். அவர்கள் தன்முனைப்பு இன்றி இருப்பவர்கள். விதி விலக்குகளை ஒரு பொழுது அனுசரிப்பார்கள், ஒரு பொழுது ஒளிந்து நிற்பார்கள். அதே போன்று பேய் பிடித்தவர்கள் பேயால் பிடி உண்டவர்கள் போல தன் வசம் இழந்து, அதாவது தனக்கென்று ஒரு செயலும் இல்லாமல் பேய் பிடித்தவர்கள் அந்த பேயின் வசப்பட்டு தன்னுடைய செயல் என்று எதுவும் இல்லாமல் அவர்களினுடைய செயல்களெல்லாம் அவர்களை பிடித்த பேயின் செயல்களாக அமையும். அதுபோன்று தன்முனைப்பு என்பது முற்றிலும் இன்றி தன் வசம் இழந்து தனக்கென்று ஒரு செயல் இழந்து சிவவசப்பட்டு இருப்பவர்கள். எனவே இவர்களின் செயல்களெல்லாம் சிவபெருமானின் செயல்களே ஆகும். எனவே ஞான நிஷ்டை உடையவர்கள் மேலே சொல்லப்பட்டவற்றையெல்லாம் செய்யாது இருந்தாலும் இருப்பர். ஒருவேளை செய்தாலும் செய்வார்கள். அப்படி செய்யும் காலத்திலும் பேயால் பிடிக்கப்பட்டவர் போல தேகத்தில் தான் என்னும் பேதமின்றி சிவமே தானாக நின்று செய்வார்கள். இதனையே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் ஒழித்த நோன்பினர் என்று அருளுகின்றார். இனி ஆடலோடு பாடலும் உடையவர்களாக இருப்பார்கள். ஞான நிஷ்டை உடையவர்கள் தன் முனைப்பு இன்றி பரவசப்பட்டு நிற்பதால் பரமானந்த மேலீட்டினால் பாடல் ஆடல் இவைகளை செய்வார்கள் என்று கூறி அதோடு உலகம் பழித்த செய்கையர் அழுகையர் நகையினர் என்றும் விளக்குகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். மேலும் அருளுகின்றார், பாசம் கழித்த கண்ணினால் அரண் உரு கண்டு கொண்டு. ஞான நிஷ்டை உடையவர்கள் ஆணவமல நீக்கத்தினை உடையவர்கள். முப்பத்தி ஆறு தத்துவங்களும் கழன்று இவர்கள் அருள் இடத்தே நின்று ஞேயமாகிய சிவத்தில் அழுந்துவதாகிய ஜாக்ராதீதத்தை உடையவர்கள். அப்படி ஆணவ மலத்தினை நீக்கிய அறிவு கண் கொண்டு சிவஞானம் என்பதையே கருவியாக கொண்டு சிவத்தையே தரிசித்து கொண்டு இருப்பார்கள். ஸ்வரூப சிவத்தை தரிசித்து கொண்டு இருப்பார்கள். எனவே அவர்கள் உலகியலிலே குருடாக இருப்பார்கள். அருளியலிலே ஞானக்கண் என்ற சிவஞானம் பெற்றவர்களாக இருப்பார்கள். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அடுத்த பாடலை அருளுகின்றார். கரவில் உள்ளமாம் விசும்பிடை காசற விளங்கும் பரசிலா சுடர்க்கு உதயம் ஈறு இன்மையால் பகலும் இரவும் நேர்பட கண்டிலர் இயன்று செய் நித்த விரதமாதி நோன்பு இழந்து உரை விஞ்சையர் பலரால் என்பது அடுத்த திருப்பாடல். இந்த ஞான நிஷ்டை உடையவர்கள் சன்மார்க்க நிலையிலே நிற்பவர்கள் கள்ளமில்லாத தமது இதயம் என்ற ஆகாசத்திலே குற்றமற விளங்கும் மழு ஏந்துதல் இல்லாத சிவம் என்கின்ற சூரியனுக்கு உதயமும் அஸ்தமனமும் என்றுமே இல்லாமல் இருப்பதினாலேயே பகல் இரவு என்று சொல்லப்படுகின்ற சகலம் கேவலம் என்ற இரண்டும் தோன்றாத நிலையிலே பகலும் இரவும் தோன்றுவதை காணாதவர்களாக மனம் ஒத்து செய்யும் நித்திய கர்மம் முதலிய தவங்களை கைவிட்டு ஏகாந்த ஸ்தானத்திலே வசிக்கும் ஞான நிஷ்டை உடையவர்களாக அந்த பூஞ்சோலையிலே ஒரு பக்கத்திலே இருக்கின்றார்கள். இது இந்த திருப்பாடலினுடைய நேரடி பொருள். கரவுயில் உள்ளம் என்று அருளுகின்றார். கரவு என்றால் மறைத்தல் என்று பொருள். ஆணவம் கன்மம் மாயை என்ற மும்மலங்களின் குணங்கள் அது மறைத்தல். அதிலும் குறிப்பாக ஆணவ மலத்தின் காரியம் என்பது மறைத்தல், ஆன்ம அறிவை மறைத்தல். அந்த மறைப்பு ஒளிந்து நின்ற ஆன்ம அறிவை உடையவர்கள் ஞான நிஷ்டை உடையவர்கள். எனவே கரவுயில் உள்ளமாம் என்று அருளி அதனை விசும்பு என்று அருளுகின்றார். ஆகாசம் என்பது சூரியன் தோன்றுவதற்கு ஸ்தானமாக இருக்கும். அதுபோல சிவசூரியன் தோன்றுவதற்கு அடியார்களின் இதயமே, அடியார்களின் உள்ளமே ஸ்தானம் ஆகும். அந்த சிவசூரியன் என்பது ஒரு களங்கமும் இல்லாதது. அனாதி முக்தத்தன்மை என்பது சிவத்தினுடைய இயல்பு. எனவே காசற விளங்கும். காசு என்பது குற்றம், நோய். அப்படி அடியார்களின் கரவுயில் உள்ளம் என்கின்ற ஆகாசத்திலே காசு அற விளங்கும் அனாதி முக்தத்தன்மை உடைய சிவபெருமானார் விளங்குவார். எப்படி விளங்குவார் என்றால் பரசு இல்லாத சுடர். பரசு என்பது சிவபெருமான் ஏந்தி இருக்கின்ற திருக்கரத்திலே ஏந்தி இருக்கின்ற ஆயுதம், அது மழு. மானும் மழுவும் திருக்கரங்களிலே ஏந்தியிருக்கின்றார் சிவபெருமான். இது சிவபெருமானின் உருவத் திருமேனியை குறிக்கின்றது. இங்கே பரசு இல்லாத சுடர் என்று கூறப்படவே பெருமான் தடஸ்த நிலையிலே ரூபம் அரூபம் ரூபாரூபம் என்று மூன்று திருமேனிகளை எடுத்துக்கொள்வார். இங்கே ரூபத் திருமேனியான பரசு என்கின்ற மழு ஏந்திய திருமேனி குறிக்கப்பட்டிருக்கின்றது. அது குறிக்கப்படவே இனம் பற்றி ரூபம் அரூபம் ரூபாரூபம் என்ற இந்த மூன்று தடஸ்த நிலைகளையும் தாண்டி இருக்கின்ற சுடர் அது பரசு இல்லாத சுடர். எனவே அது ஸ்வரூப சிவம், நிஷ்கல சிவம் என்றும் கூறுவார்கள். அந்த பெருமானுக்கு தோற்றமும் இறுதியும் கிடையாது. ஆதி மத்திய அந்த ரகிதர் என்று சாஸ்திரங்கள் போற்றுகின்றன. அப்படி அந்த சிவசூரியனுக்கு உதயமும் இல்லை, அஸ்தமனமும் இல்லை. அந்த சிவசூரியன் விளங்கித் தோன்றுகின்ற இடம் என்பது அடியார்களின் உள்ளம். அப்படி அடியார்களின் உள்ளத்திலே சிவமாகிய சூரியன் அஸ்தமனமும் உதயமும் இல்லாமல் எப்போதும் பிரகாசித்துக் கொண்டே இருப்பதனால் அங்கே பகல் என்ற ஒன்றும் இல்லை, இரவு என்கின்ற ஒன்றும் இல்லை. இந்த இரவு பகல் என்பது முறையே கேவல அவஸ்தையையும் சகல அவஸ்தையையும் குறிக்கின்றது. கேவல அவஸ்தை இரவு என்று குறிக்கப்படுகின்றது, சகல அவஸ்தை பகல் என்று குறிக்கப்படுகின்றது. இந்த இரண்டு அவஸ்தைகளையும் நீங்கி சுத்தாவஸ்தைக்கு சென்று முக்தி நிலைக்கு சென்றவர்கள் ஞான நிஷ்டை உடையவர்கள். எனவே அவர்கள் ஹிருதயத்திலே அவர்களது ஆன்ம அறிவிலே சிவம் எப்போதும் பிரகாசித்துக் கொண்டிருப்பதனால் கேவல தசையோ சகல தசையோ அவர்களுக்கு நேரிடுவதில்லை. எனவே பகலும் இரவும் நேர்பட கண்டிலர் என்று அருளுகின்றார் இங்கே. இந்த ஞான நிஷ்டை உடையவர்கள் இயன்று செய்கின்ற நித்திய விரதம் முதலான நோன்பினை விட்டவர்கள், கைவிட்டவர்கள். கைவிட்டவர்கள் என்றால் இந்த ஞான நிஷ்டை மேலிட்டவர்களுக்கு இந்த விரதங்கள் அனுஷ்டானங்கள் இவைகளெல்லாம் தாமே கழன்றுவிடும். இவர்கள் தன் முயற்சியோடு இதனை விட்டவர்கள் அல்லர். இவர்கள் சிவத்தோடு ஒன்றி இருப்பதனாலே, அந்த ஏகாந்த ஸ்தானத்திலே ஒன்றி இருப்பதனாலே இந்த ஆச்சாரங்கள் தவங்கள் இவைகளெல்லாம் இவர்களை விட்டு தாமே கழன்று விடுகின்றன என்பது அதனுடைய பொருள். அது எப்படி என்றால், உறங்குகின்றவன் கையில் இருக்கின்ற பாக்கு தானே தவிர்வது போல. உறங்கும்போது ஒருவன் கையிலே பாக்கு ஒன்றை வைத்துக்கொண்டு உறங்குகின்றார். உறக்கத்திலே ஆழ ஆழ அவருடைய கை பிடித்திருக்கின்ற அந்த பிடி, பாக்கு மீது பிடித்திருக்கின்ற பிடி தானே தவிரும். எனவே உறங்கினவன் கையில் இருக்கின்ற பாக்கு தானே தவிர்வது போல இங்கே ஞான நிஷ்டை மேலிட்டு இருப்பவர்களுக்கு இந்த விரதங்கள் தவங்கள் எல்லாம் தானே, ஆச்சாரங்கள் இவைகளெல்லாம் தானே கழன்று விடுகின்றன. எனவே அந்த நிலைக்கு நாம் செல்லும் வரை தவங்களும் விரதங்களும் அனுஷ்டானங்களும் மிக மிக அவசியம் என்பது இதனுடைய அர்த்தம். இது நமக்கு சொல்லப்படுகின்ற பாடம். ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய பெருமான் சங்கல்ப நிராகரணம் என்ற நூலிலே அருளுகின்றார். பாலர் உன்மத்தர் பசாசரில் எனவும் உறங்கினோன் கை வெறும் பாக்கு எனவும் தானே தவிராதானால் புரியாது ஒழிந்திடின் என்று சங்கற்ப நிராகரணத்திலே அருளுகின்றார். ஒருவன் தன் கையில் பாக்கை மூடி வைத்து கொண்டு தூங்கும் காலத்திலே அவன் கையில் இருக்கும் பாக்கு அவனை அறியாமலே நழுவி போகும். அதுபோல பாலர் உன்மத்தர் பசாசர் போல நிஷ்டை கூடினோரிடத்து விதி விலக்குகள் தவங்கள் விரதங்கள் இவைகளெல்லாம் அவரை அறியாமலே தானே நழுவி போகும். அதனால் அவை தாமே தவிர்தல் என்பது பெறப்படும். எனவே இங்கே இது தானே தவிர்தல் என்பதற்கு மட்டுமே உவமையாக எடுத்துக்காட்டாக கூறப்பட்டது. அப்படி ஞான நிஷ்டை உடையவர்களின் உள்ளம் என்பதுதான் சிவசூரியன் பிரகாசிக்கின்ற ஸ்தானம். பாசம் உடையவர்களின் உள்ளத்திலே பிரகாசித்து தோன்றாமல் அடியவர் உள்ளத்திலே அந்த சிவசூரியன் பிரகாசித்து விளங்கும். இதனை ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார் அருளிய சிவஞான போதம் பனிரெண்டாவது சூத்திரம் மூன்றாவது அதிகரணத்தின் முதலாவது உதாரண வெண்பாவில் அருளியிருக்கின்றார். தன் உணர வேண்டி தனது உருவை தான் கொடுத்து தன் உணரத் தன்னுள் இருத்தலால் தன் உணரும் நேசத்தார் தம்பால் நிகழும் ததி நெய் போல பாசத்தார்க்கு இன்றாம் பதி என்று திருவேடத்திலே அடியவர்களின் உள்ளத்திலே முதல்வன் பிரகாசமாய் நிற்கின்றார் என்பதற்கு எடுத்துக்காட்டுகின்ற உதாரணம். அச்சிந்ததனாய் சிந்தனைக்கு எட்டாது நின்ற பரம்பொருள் அது அன்பர்கள் சிவோகம் பாவனையில் தன்னை அறியும்படி செய்யும். அவ்வாறு சிவோகம் பாவனையாகிய ஒரு அடையாளத்தின் கண் நின்று உணர்கின்ற அன்பரை உணர்கின்றோம், தாங்கள் சிவத்தை உணர்கின்றோம் என்ற போதமும் இல்லாமல் செய்து தனது வியாபகத்தின் உள்ளே அடங்கி நிற்கும்படி செய்யும் அந்த ஸ்வரூப சிவம். அப்படி தன்னை உணர்கின்ற அன்பர்களிடத்திலே அந்த இறைவன் தயிரில் நெய் போல விளங்கித் தோன்றுவார். அந்த ஸ்வரூப சிவத்தை, சிந்தனைக்கு எட்டாத சிவத்தை உள்ளவாறு உணரும் தன்மையில்லாத பாசக்கட்டு உடையவர்களிடம் அப்பெருமான் பாலிலே நெய் போல பிரகாசமில்லாமல் விளங்காது நிற்பான். கலந்திருப்பார் பெருமான், ஆனால் பாலிலே நெய் போல புலப்படாமல் விளங்காமல் பிரகாசமில்லாமல் நிற்பார். ஏன் அப்படி பாசக்கட்டு உடையவர்களுக்கு இறைவன் அவ்வாறு இருக்கின்றார் என்றார். மற்றொரு உதாரண வெண்பா பதினொன்றாம் சூத்திரத்தில் அருக்கண் நேர் நிற்பினும் அல்லிருளே காணார்க்கு இருட்கண்ணே பாசத்தார்க்கு ஈசன் அருட்கண்ணால் பாசத்தை நீக்கும் பகல் அலர்த்தும் தாமரை போல் நேசத்தில் தன் உணர்ந்தார் நேர் என்பது உதாரண வெண்பா. சூரியன் சமமாக நின்று ஒளி வீசுவார். ஆனால் படலம் படர்ந்த கண், படலம் இல்லாமல் தெளிவாக மாசு இல்லாத கண் என்று இரண்டு வகை கண்கள் இந்த உலகத்திலே இருக்கும்போது மாசினால் ஒளி மழுங்கிய கண்ணுக்கும் மாசு இல்லாததால் ஒளி மழுங்காத கண்ணுக்கும் சூரியன் சமமாக நின்றாலும் அந்த சூரியன் ஒளி மழுங்காத கண்ணுக்கு பிரகாசித்து தோன்றுவது போல ஒளி மழுங்கிய கண்ணுக்கு அப்படி பிரகாசித்து தோன்றுவது இல்லை. அது மட்டுமல்ல, ஒளி மழுங்கிய கண்ணுக்கு இரவிலே இருக்கின்ற இருள் போலத்தான் தோன்றுவார். அப்படி கண் பார்வையில்லாதவர்களுக்கு சூரியன் பிரகாசித்தும் அது இருளாகவே இருக்கும். நன்றாக கண் பார்வை தெரிபவர்களுக்கு சூரியனின் பிரகாசம் என்பது விளங்கித் தோன்றும். எனவேதான் ஆன்ம அறிவிலே இருக்கக்கூடிய மூலமல அழுக்கு நீங்கிய அடியார்களின் உள்ளத்திலே சிவசூரியன் பிரகாசிக்கின்றது என்று இங்கே ஸ்ரீ ParanjothiMunivar அருளுகின்றார். இனி இப்படி சன்மார்க்க நிலையிலே ஞான நிஷ்டை உடையவர்கள் இருக்கின்ற நிலை பற்றி மூன்றாவது திருப்பாடலிலும் அருளுகின்றார். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.